ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். அத்தியாயம் சம்ஸ்கிருதம் சர்வதேச மொழி. சம்ஸ்கிருதம் அத்தனை மனுஷர்களுக்குமான பாஷை. அது சர்வதேச பாஷை. அதுவே தேவ பாஷையும் ஆகும். தேவர்களுக்கு கீர்வாணர் என்று பெயர். அதனால் சம்ஸ்கிருதத்திற்கு கைர்வாணி என்ற பெயரும் இருக்கிறது. தேவபாஷை என்று அதை தமிழ் கவிதைக்கு சக்கரவர்த்தி ஸ்தானத்திற்கு வைக்கப்பட்ட கம்பரும் சொல்கிறார். தேவபாஷையில் இக்கதை செய்தவர் என்கிறார். சம்ஸ்கிருதம் நாம தெய்வீ வாக் என்று தண்டி காவ்யதர்சத்தில் சொல்கிறார். நம் எல்லோருக்கும் தேவர்கள் பொதுதான். அதனால் சமஸ்கிருதமும் நம் எல்லோருக்கும் வேண்டியதுதான். அவ்யக்தம் எனப்படுகிற ஸ்பஷ்டமற்ற அக்ஷரங்களே இல்லாத பாஷை அது. இங்கிலீஷில் வேர்டு என்கிற போது வே இர் டி it என்று எழுதுவதா ஓர்டு என்று எழுதுவதா என்று தெரியவில்லை. வியக்தமான ஏகாரம் வியக்தமான ஓகாரம் இரண்டுமில்லாத ஒரு சப்தமாக அது இருக்கிறது. சம்ஸ்கிருதத்தில் இப்படிப்பட்ட ஒலிகள் இல்லை. வேர்டு என்பதை வேர்டு என்று இர்ரை வியக்தமாக சொன்னாலும் தப்பாக இருக்கிறது. அதற்காக ரகாரமே இல்லாமல் வேடு என்றாலும் சரியாக இல்லை. துளி துளி ரா சப்தத்தை தொட்டுக்கொண்டு இட்டுக்கு போக வேண்டியிருக்கிறது. இம்மாதிரி அவ்யக்த சப்தங்கள் சமஸ்கிருதத்தில் இல்லை. அதேபோல் தாது இல்லாத பதம் என்பதே இல்லாத பாஷையாகவும் சம்ஸ்கிருதமே இருக்கிறது. எந்த ஒரு பதத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை அக்ஷர அக்ஷரமாக பிரித்து அர்த்தம் சொல்ல முடிகிறது. காதுக்கும் மங்களமாகவும் கம்பீரமாகவும் இருக்கிறது. இதை சில பேருக்கு மட்டுமானது என்று குறுக்கி துவேஷம் பாராட்டுவது சரியே இல்லை. ஏதோ சத்தம் போட்டு அதன் மூலம் விஷயத்தை தெரிவிப்பது என்று இல்லாமல் சப்தங்களை நன்றாக சம்ஸ்காரம் பண்ணி, அதாவது சுத்தப்படுத்தி, அப்புறம் பதம் வாக்கியம் முதலானதுகளையும் பெயர்ச்சொல் வினைச்சொல் முதலான பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சுகளையும் அலசி அலசி வரையறைப்படுத்தி சம்ஸ்காரம் செய்திருப்பதாலேயே இதற்கு சம்ஸ்கிருதம் என்ற பெயர் ஏற்பட்டது. சிக்ஷா சாஸ்திரமும் அதைவிட முக்கியமாக வியாக்கரணமும் இப்படிப்பட்ட சம்ஸ்காரங்களை செய்கின்றனவை ஆகும்.
அந்த பாஷையை பேசினால் அதுவே மனுஷனுக்கும் சம்ஸ்காரத்தை செய்கிறது. தேவ பாஷையிலிருந்து உண்டானதால் திவ்ய சக்திகளின் அனுகிரகத்தை பெறும்படியாக செய்கிறது. சம்ஸ்கிருத சப்தங்கள் உத்தமமான நாடி சலனங்களால் நல்லது செய்வதோடு நர்வஸ் சிஸ்டத்தையும் கூட வலுவாக்கி ஆரோக்கியத்தை தருகிறது என்கிறார்கள். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.